வாங்க, நம்ம Raji Siva vlogல வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தைப்பூசத்துக்கு வந்து வீடெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கு பண்ணி வைக்கிறேன். சாமி படம்லாம் தொடச்சி அடித்து எடுத்து அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் கழுவி கழுவி குட்டி குட்டி சிலையெல்லாம் கழுவி கழுவி வச்சுட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி நல்லா நீட்டாக வச்சு இப்போ எல்லாமே கொஞ்சம் தொடச்சடிச்சு எடுத்து வச்சுட்டேன். விளக்கெல்லாம் நேற்றே தேய்ச்சி வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை நேற்று சாயங்காலம் தான் விளக்கு தேய்ச்சிருக்கு. அதனால் தைப்பூசம் அன்றைக்கி நம்ம தேய்க்கலை, நாளைக்கு தேய்க்க வேணான்னு நேற்றே வெள்ளி வெள்ளிக்கிழமை தேய்ச்சி வச்சுட்டேன். ஆனால் சாமி படம்லாம் இன்றைக்கி தான் எல்லாம் குளிப்பாட்டி ரெடி பண்ணி வச்சோம். நேற்று சும்மா தொடச்சி மட்டும் எடுத்து வச்சு இது பண்ணேன். நாளைக்கு வந்து கல்யாண நாளா, அதனால் கோயிலுக்கு போயிடுவோம். அதனால் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, நீட்டாக இருக்கணுன்ட்டு இன்னைக்கு நீட் பண்ணியாச்சு. இப்போ பூஜை அறையெல்லாம் நீட் பண்ணியாச்சு, விளக்கெல்லாம் தேய்ச்சி நல்லா நீட்டாக வச்சாச்சு. நாளைக்கு விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போக போகிறோம். நாளைக்கு நான் எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் வந்து கல்யாண நாளுமே, அதனால் பூஜை அறை இன்றைக்கி க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. இப்போ நாளைக்கு பூவுமே வாங்கியாச்சு. செவந்தி பூ கொஞ்சம் போலையும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. தலைக்கு கொஞ்சமும் சாமிக்கும் இப்போ பாதியை கட்டிக்கிட்டு தான் இருக்கா. அப்போ முட்டை ஆம்லேட் போட்டு முடிக்க போகிறேன். இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல, நிறைய வேலைகள்லாம் இருக்குது. நாளைக்கு எனக்கு கல்யாண நாளாக ரெண்டு டாப் எடுத்துருவோம், சேலை இருக்குது, அதுக்கு தைக்க கொடுத்ததெல்லாம் ரெடி பண்ணி வாங்கணுன்றதுக்காக இது பண்ணி வச்சுருக்கேன். நேற்று இது பூசினது, இதெல்லாம் நான் போட மாட்டேன், ஏன்னா இதில் வெக்கையில் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஆம்லேட் போட்டாச்சு. இது அப்பளம் பொரிக்க வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை போட்டு, கொண்டக்கடலை முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு தான். பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி கம்மியான சமையல் வேறு. இந்த எடுத்து வச்சிட்டேன். அந்த முட்டையும் இதில் தான் வைக்கணும். அவ்வளோதான் எடுத்து வச்சிட்டேன். ரெண்டு பேருக்கெலாம் கொடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெளியில் போக வேண்டியது இருக்கிறதுனால சமையலும் முடிச்சாச்சு. பசங்களும் இன்றைக்கி நாளைக்கு வந்து பேங்க் எக்ஸாம் கொல்லத்தில் போட்டிருக்காங்களாம். அதனால் எல்லோரும் இப்போ இன்றைக்கி கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை தான் சாப்பாட்டுக்கு ஆள் இருப்பாங்க. இன்றைக்கி லீவு வேறு, பசங்க ஆஃபீஸ்களும் இல்லை. அதனால் இன்றைக்கி சாப்பாடு வந்து இவ்வளோதான். இன்னொரு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பசங்களும் கொல்லத்தில் எக்ஸாம் எழுத போயிருக்காங்க. நாளைக்கு தான் எக்ஸாமு, இன்றைக்கி கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு பானை சோறு மட்டும் தான் வைக்கணும், ஒரு பாத்திரத்தில் வைக்கணும். மித்த எல்லாம் எடுத்து வச்சு ஊற்றியாச்சுங்க. ஊற்றியாச்சு. என் மகளுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் ஆனுவல் டேயா, அப்போ நாலு மணிக்கு போயிடுவோமா, ஒம்பது மணி ஆயிரும் வரப்போ. அதனால் நைட்டுக்கு ஒரே தாத்தாவுக்கு மட்டும் கண்டிப்பான முறையில் கொடுக்கணும். அவங்களுக்கு வேறு ஆள் இல்லை, அதனால் அவருக்கு மட்டும் கடையில் இட்லி வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இப்போ அடுத்த வேலையை பார்ப்போங்க. வா. நேற்று சாயங்காலம் வந்து நாங்கள் நேற்று கடைக்கு போயிருந்தோம் எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. அப்போ பழங்கள்லாம் மாதுளம் பழம் வந்து ஒரு கிலோ வாங்கினோம். இந்த பழம் மட்டும் இரநூத்தி நாற்பது ரூபா. அப்புறம் இந்த கொய்யாக்காய் வாங்கினோம், இது ஒரு நூற்றி இருபது ரூபா. அப்புறம் சீத்தாப்பழம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, இதில் ரெண்டு மூணு சீத்தாப்பழம் சாப்பிட்டுட்டோம், பெருசு பெருசாக இருந்துச்சு. இது ரெண்டு மட்டும் இருக்குது இப்போ. இது எவ்வளவோ சொன்னாங்க. அப்புறம் கிரேப்ஸும் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. இந்த கொடுக்காப்புளி நாங்கள் எங்கள் ஊரில் வந்து பறித்து பறித்து சும்மா மரத்தில் பறிச்சு பறித்து சாப்பிடுவோம். இந்த ரோட்லலாம் விற்கும். இப்போ இது த துட்டு கொடுத்து நூறுரூபாயா, கா நூறு கேட்டேன் தரமாட்டேன்ட்டாங்க. கால் கிலோ நூறுரூபா சொன்னாங்க. நூறுரூபாய்க்கு வாங்கி கொஞ்சம் போல் சாப்பிட்டோம். பாருங்க, ஆசையாக இருந்துச்சு சாப்பிடணுன்ட்டு. எவ்வளோ வருஷங்கள்லாம் ஆயிட்டு சரின்ட்டு வாங்கி. அப்புறம் நேற்று கடைக்கு போயிருந்தேன் சொன்னோம்ல, டாப்ஸு தான் எனக்கு கல்யாண நாளைக்கு எடுக்கவே போனோம். சேலைக்கு வந்து சட்டையெல்லாம் எடுத்து த தச்சாச்சு. ஒரு சேலையும் எடுத்திருக்கோம் இந்த மாதிரி கலரில் தான். அதான் ரெண்டு டாப் தான் எடுத்தேன் கல்யாண நாளைக்கு நாளைக்கு போடுறதுக்கு தான். இது வந்து எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்து கொடுத்தாங்க, எங்கள் பாபா எடுத்து கொடுத்தாங்க. இது இது வந்து நானாகவே எடுத்துக்கிட்டேன். இந்த கலர் நல்லாயிருக்கு, இது இல்லை அப்படின்ட்டு இது ஒரு டாப் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டாப்பு சேர்த்து ஆயரூபா வந்துச்சு. நல்லாயிருக்கா? இந்த டாப்பு என் மகளுக்கு எடுத்த டாப்பை விட இந்த பேண்ட்டு தாங்க விலை ஜாஸ்தி. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எண்ணூறுரூபா, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த பேண்ட்டோட விலை ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இந்த பேண்ட்டும் இந்த ஷர்ட்டும் தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதான் உங்களுக்கு நாளைக்கு கல்யாண நாளைக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான். எனக்கு எனக்கு இந்த டாப்பு, லெக்கின்ஸு, ஷால் இருக்குது, சேலை இருக்குது, இதே கலரில் தான் சேலை. அதுக்கப்புறம் இந்த ஒரு டாப்பு, இது ஒரு டாப்பு. இது வந்து என் மகளுக்குள்ளது, இது என் மகளுக்குள்ளது தான். நாளைக்கு கல்யாண நாளைக்கு வந்து எங்கள் எல்லாருக்கும் மூணு பேருக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மெஹந்தி தான் போட போகிறோம். நேற்று வந்து இந்த இந்த ட்ரெஸ் எடுக்கிற கடையிலே இந்த மெஹந்திலாம் இருந்துச்சு, இது வாங்கிட்டு வந்தோம். இது என்னமோ நேச்சுரலாக ஹோம்மேடாக ஹோம்மேடில் தயாரிக்கிறதான், சூரத்துலேருந்து ஹோம்மேடில் தயாரிக்கிறதான் இந்த மெஹந்தி. அப்புறம் வந்து இது எங்கள் பாபாக்கு பாருங்க, இந்த இந்த மாதிரி டிசைனில் இந்த மாதிரி இல்லை, ஒரே பிளெயின் ஷர்ட்டாக வச்சுருக்காங்கன்ட்டு இந்த வருஷம் இதை எடுத்தாச்சு. நேற்று ட்ரெஸ் எடுக்க போன கடையிலேயே இந்த மெஹந்தி வாங்கினோம். இது மட்டும் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாக்கில் இருந்துச்சு. இது வந்து சூரத்தில் வந்து ஹோம்மேடில் தயாரிக்கிறதான், நல்லாயிருக்கு. லைட்டாக வச்சு பார்த்தோம், நல்லா இந்த அந்த கெமிக்கல்லாம் இல்லாமல் செய்கிறது போல இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து அங்கே ஆஃபர் அப்பப்போ ஃப்ரீயாக கொடுத்தாங்க, கிஃப்டாக கொடுத்தாங்க இந்த ட்ரெஸ் எடுத்த கடையில். இது வந்து இந்த கவருக்குள்ளே வச்சு கிஃப்டாக கொடுத்தாங்க. இந்த தலைமாட்டி இது ஒன்று, இது ஒன்று, அப்புறம் சேஃப்டி. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நாங்கள் நாளைக்கு என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோன்றதை காமிச்சாச்சு. நாளைக்கு என்ன ஸ்பெஷல்னு நாளைக்கு வீடியோவில் போடுறேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.